இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டிருக்குறேங்க. உருளைக்கிழங்கை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. பஜ்ஜி மாவு வந்து ரெடிமேடாக மளிகை கடையில் பஜ்ஜி மாவுன்னு கேட்டால் பாக்கெட் கொடுப்பாங்க. அந்த பாக்கெட் தான் வந்து பஜ்ஜி போடுறோங்க. அதுலேயே வந்து உப்பு காரம் எல்லாமே இருக்குங்க. நாங்கள் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. கொஞ்சமாக பதமாக பிசைஞ்சிக்கணுங்க. நல்லா கெட்டியாகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். பஜ்ஜி மாவு பாக்கெட்டுன்னு கேட்டாவே மளிகை கடையில் கொடுப்பாங்க. அதை வாங்கி நாங்கள் ரெடிமேடாக போட்டுக்கலாங்க. கடல மாவில் போடாமல் இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். பழைய வீடியோவில் வந்து உருளைக்கிழங்க கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருப்பேன். அது அந்த வீடியோ ஒன்று இருக்குங்க, அதை வேணால் பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து கட் பண்ணது நல்லா தெரியுங்க. ஆயில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். ஆயில் வந்து நல்லா சூடான பிறகு தான் உருளைக்கிழங்க அப்படியே மெலிசாக தொட்டு தொட்டு அப்படியே போடணுங்க. பாருங்கள், அப்படியே மெலிசாக தான், நம்ம மொத்தமாக கூட தேவையில்லை மாவு. அப்படியே ஒன்று ஒன்றா இப்படியே போடலாங்க. இது பருப்பு சாம்பாருக்கு இந்த பஜ்ஜி நல்லாயிருக்கும், தயிர் சாப்பாடுக்கும் நல்லாயிருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து பருப்பு சாம்பார் தான் வச்சேங்க. முருங்கைக்காய் போட்டு மாங்காய் போட்டு பருப்பு சாம்பார் வச்சேன். அந்த சாம்பாருக்கு வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி மட்டும் போட்டுவிட்டேங்க.
அப்படியே நாலஞ்சு கூட ஒட்டுக்கா போட்டுக்கலாங்க. கொஞ்ச நேரம் மாவு வந்து நல்லா ஒட்டணுங்க. ஒட்டின பிறகு தான் திருப்பி போடணும். உடனே திருப்பி போடக்கூடாது. இது சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்த பிறகு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட போட்டு கொடுக்கலாங்க. பிள்ளைங்க வந்து காப்பி குடிச்சிட்டு இந்த மாதிரி கூட சாப்பிடுவாங்க சின்ன பிள்ளைங்க. இதே பெரியவங்கன்னா டீ குடிச்சிட்டு சாப்பிடுவாங்க. ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதும் உருளைக்கிழங்க. அப்படியே திருப்பி திருப்பி அப்படியே நல்லா விடணுங்க. ரொம்ப நேரம் கூட வேக விட தேவையில்லை. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பஜ்ஜி வந்து கடையில் வந்து கிடைக்காதுங்க. நாங்கள் வீட்டிலே செஞ்சுக்கிட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்துலையெல்லாம் இந்த மாதிரி பஜ்ஜியெல்லாம் போடுறதில்ல. அதனால் நான் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் வாழைக்காய் பஜ்ஜி இந்த மாதிரி தான் கடையில் விற்கிறாங்க. ஆனியன் பஜ்ஜி இந்த மாதிரி தான் விற்கிறாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பொரியல் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி பஜ்ஜி போட்டு கூட சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்டுடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.